Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க பாஸ்டனில் பார்க் ஹில் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸுங்கிற மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குற மேனேஜர் கரெக்டாக காலையில் ஆறு முப்பது மணிக்கு பதட்டமாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாரு. அந்த ஃபோனில் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் தேர்ட் ஃப்ளோரில் ரெபாக்காங்கிற ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் ஸ்டே பண்ணியிருக்காங்க. நான் கேஷுவலாக மார்னிங் அந்த தேர்ட் ஃப்ளோரில் நடந்து போகும்போது அந்த பெண்ணோட வீட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டதை பார்த்து எனக்கு கொஞ்சம் சந்தேகப்பட்டு நான் டோரை நாக் பண்ணி பார்த்தேன். உள்ளேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் தெரியல. சரி, ஏன் டோர் திறந்துருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக கதவை திறந்துட்டு நான் வீட்டுக்குள்ளே போகும்போது வீடே நிசப்தமாக இருந்தது. பட் அந்த வீட்டோட லிவிங் ரூமில் சில ரத்த கரைகளை நான் பார்த்தேன். பட் அந்த ரத்த கரைகளோட ட்ரையலை ஃபுல்லாக நோட் பண்ணி போகும்போது அங்கே இருக்கிற ஒரு பெட்ரூமில் அந்த வீட்டில் தங்கியிருக்கிற ரெபாக்காங்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட் இறந்த நிலையில் சடலமாக கிடக்காங்க. எனக்கு உண்மையிலே என்ன நடந்ததுன்னு தெரியலன்னு போலீஸுக்கு பதட்டமாக ஒரு ஃபோன் பண்ணுறாரு. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் பேராமெடிக் டீம் வந்து ரெபாக்காவை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க இறந்து போய் சில மணி நேரம் இருக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் அந்த வீடை ஃபுல்லாக சோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டில் இருக்க பொருட்கள் கலைஞ்ச நிலையில இருக்கிறதுனால கண்டிப்பாக ரெபாக்காவை கொலை பண்ண கொலைகாரன் அவங்க வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பொருளை தேடி வந்திருக்காங்கிற மாதிரி போலீஸ் கெஸ் பண்றாங்க. மேலும் அந்த வீட்டுக்குள்ள யாருமே உடைச்சிட்டு வந்ததுக்குரிய ஃபோர்ஸ் என்ட்ரியும் இல்லை, வீட்டோட முன் கதவுகளும் திறக்கப்பட்டதுனால ரெபாக்காவை கொலை பண்ண கொலைகாரன் கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. காலேஜ் படிச்சிட்டு இருக்க ரெபாக்காங்கிற இந்த ஸ்டூடெண்ட்டை கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாரு, அந்த கொலைகாரன் இந்த வீட்டுக்குள்ள என்ன மாதிரி பொருட்களை தேடி வந்தான், அந்த கொலைகாரனை பிடிச்சாங்களா அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ரொம்ப வித்தியாசமான, என்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷூரன்ஸ் கொடுக்க முடியும், ரெபாக்காவை கொலை பண்ண கொலைகாரன் யாருங்கிறத கடைசி வரைக்கும் உங்களால் யூகிக்கவும் முடியாது. என்ன காரணத்துக்காக ரெபாக்காவை கொலை பண்ணாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக யூகிக்க முடியாது. பட் என்ன காரணம் அப்படின்னு தெரிய வரும்போது கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் ஒரு பயங்கரமான ஷாக்கிங்காக இருக்கும். அப்படி ரெபாக்காக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு, இன்கேஸ் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்ட்டா கூட பரவாயில்ல, ஸ்டார் ரேட்டிங் மாதிரியா இல்லை what ever it is என்ன வேணாலும் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் கமெண்ட் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் யூஎஸ்ல பிறக்கிற ரெபாக்காங்கிற இந்த பெண் குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்து ஸ்போர்ட்ஸில் அளவுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. ஸ்கூல் படிக்கும்போது என்ன மாதிரிலாம் ஸ்போர்ட்ஸ் இருக்கோ எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் கலந்துக்கிட்டு நிறைய பரிசு வாங்கிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்க கேரியரை பற்றி அவங்க அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஓகே நம்மளுக்கு ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸ்போர்ட்ஸில் தான் தன்னோட கேரியர் இருக்குங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு அத்லெட்டிக் ட்ரைனிங் கோர்ஸ் படிக்கிறதுக்காக பாஸ்டன் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸ் மொத்தம் அஞ்சு வருஷம், நாலு வருஷம் ஏற்கனவே படிப்பை முடிச்சுட்டாங்க. இவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தேர்ட் ஃப்ளோர்ல தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க.
ரெபேக்காவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் மேலே அவங்களுக்கு இருக்கிற அளவுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு காரணமாக இவங்க காலேஜ் நாலாவது வருஷம் படிக்கும் போதே லோக்கலில் இருக்கிற ஒரு அத்லெட்டிக் கிளப்பில் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக நிறைய ஈவெண்ட்டில் பங்கு பெறதுனால இவங்களோட ஆர்வத்தை பார்த்து நாளைக்கு ஸ்போர்ட்ஸில் இந்த ரெபாக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய கேரியர் இருக்குங்கிற மாதிரி தான் எல்லாருமே திங்க் பண்ணாங்க. அது மட்டுமல்ல, இந்த ரெபாக்கா பழகுறதுக்கு ரொம்பவே இனிமையானவங்க. காலேஜில் தான் படிக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணுறதோட மட்டுமல்லாமல் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால இந்த ரெபாக்காவோட மரணம் அவங்க நண்பர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உண்டு பண்ணுது. கொலை செய்யப்பட்ட இந்த ரெபாக்காவோட கிரைம் சீனை போலீஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு மூணு மிக முக்கியமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு ஃபோர்ஸ் என்ட்ரியும் இல்லை, கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. மேலும் லிவிங் ரூம்ல நிறைய ரத்த கரைகள் இருக்கு. பட் அந்த லிவிங் ரூம்ல இருக்க ரத்த கரைகளோட ட்ரையல் பெட்ரூம் வரைக்கும் இருக்கிறதுனால ரெபேக்கா லிவிங் ரூம்ல வச்சு தான் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே தவழ்ந்து பெட்ரூமுக்கு போய் அந்த இடத்துல தான் அவங்க இறந்து போயிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் ரெபாக்காவோட உடலை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட உடம்புல அஞ்சு துப்பாக்கி குண்டுகள் இருக்கிறத பாக்குறாங்க. அதுக்குரிய ஷெல் கேஸையும் லிவிங் ரூம்ல கண்டுபிடிக்கிறாங்க. மேலும் ரெபாக்காவோட அந்த கிரைம் சீனை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரைம் சீனுக்குள்ள போலீஸ் வரும்போது அந்த வீட்டுக்குள்ள நிறைய பொருட்கள் கலைஞ்ச நிலையில இருந்திருக்கு. மேபி யாராவது ஒரு நபர் இந்த வீட்டுக்கு கொள்ளையடிக்க வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெபாக்காவுக்கு சொந்தமான ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு போக வந்திருக்கலாம்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. பட் அந்த வீட்டுக்குள்ள ரெபாக்காவுக்கு சொந்தமான நிறைய விலையுயர்ந்த பொருட்கள் இருக்குது. மேலும் அந்த கப்போர்டில் இருக்க பணத்தையும் யாரும் எடுத்துட்டு போலங்கிறதுனால கண்டிப்பா ராபரி இந்த கேஸ்ல ஒரு மோட்டிவா இருக்காதுங்கிற மாதிரி போலீஸ் ஃபீல் பண்றாங்க. மேபி ரெபாக்கா அந்த கொலைகாரன்ட்டு தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ணும்போது நிறைய சண்டை போட்டிருக்கலாம். அப்போ இந்த பொருட்கள் எல்லாம் கலைஞ்சு போயிருக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. ரெபாக்கா இருந்துட்டு வர்றது ஒரு டபுள் பெட்ரூம் ஹவுஸ். ஒரு பெட்ரூமுக்குள்ள வச்சு தான் ரெபாக்கா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இன்னொரு பெட்ரூம்ல போய் போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது ரெபாக்கா தவிர அந்த பெட்ரூம்ல இன்னொரு நபர் இருந்ததுக்குரிய தடயங்கள் இருக்கிறதுனால அந்த அப்பார்ட்மெண்ட் மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க, இந்த வீட்டில் ரெபாக்கா மட்டும் இருக்காங்களா இல்லை வேற யாராவது இருக்காங்களா கேட்டதுக்கு அந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, ரெபாக்கா கூட இன்னொரு பொண்ணு தங்கியிருக்காங்க, அவங்களும் இதே காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. பட் இப்போ அவங்க சொந்த ஊருக்கு போயிருக்காங்கிற மாதிரி அந்த மேனேஜர் சொல்றாரு. இப்போ ரெபாக்கா கூட தங்கியிருந்த அந்த பொண்ணை விசாரிக்கிறதுக்காக போலீஸ் முற்படுறாங்க. கொலை செய்யப்பட்ட ரெபாக்காவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் அவங்களோட மரணம் காலையில மூணு மணிலேருந்து நாலு மணிக்குள்ள நிகழ்ந்திருக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. அஞ்சு டைம் துப்பாக்கியால சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ போலீஸுக்கு இருக்கிற கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்ல எவ்வளவோ வீடு இருக்கு, ஒரு நபர் துப்பாக்கியை வச்சு அஞ்சு டைம், அதுவும் காலையில ஏர்லி மார்னிங் சுடும்போது ஊரே நிசப்தமா இருக்கும். கண்டிப்பா துப்பாக்கி சுடுற சத்தம் நிறைய பேருக்கு கேட்டிருக்கோம். பட் அதை கேட்டதுக்கு அப்புறம் கூட ஏன் யாருமே போலீஸுக்கு தகவல் சொல்லலைங்கிற ஒரு கொஸ்டின் வர ஆரம்பிக்குது.
இப்போ போலீஸ் அந்த அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருக்கிற எல்லாரோட வீட்லேயும் போய் செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், காலையில் ஒரு மூணு நாலு மணி இருக்கும், எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பெண் பயங்கரமாக அலற சத்தம் கேட்டது, அதுக்கப்புறம் நாலஞ்சு துப்பாக்கி குண்டுகள் வெடிக்கிற சத்தமும் கேட்டது. மேபி என்ன ஏதுன்னு போய் பார்த்தா எங்களுக்கு பேராபத்து வந்துடும், அந்த கொலைகாரன் எங்களையும் கொலை பண்ணிடுவானோன்னு பயந்துட்டு தான் நாங்கள் போய் பார்க்கல, ஈவன் பயந்துட்டு தான் போலீஸு கூட தகவல் சொல்லுங்கிறாங்க. சரி, நேராக போய் ரெபாக்காவுக்கு உதவி செய்யட்டா கூட பரவாயில்ல, பட் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிற ஒருத்தர் கூட ஏன் போலீஸுக்கு ஃபோன் பண்ணலங்கிறது பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. இதுக்கு ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, பைஸ்டாண்டர் எஃபெக்ட் ஆர் ஜெனோவி சின்ட்ரோங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு நபர் ஒரு விக்டிமா பல பேரால் தாக்கப்படும் போது நம்ம அவங்களுக்கு உதவி செய்யாமல் நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறோம் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் ஜெனோவி சின்ட்ரோம்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த டேர்ம் ரொம்ப புதுசாக இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, அந்த கதையை நான் சொல்கிறேன். ஜெனோவிஸ் சின்ட்ரோம் அப்படிங்கிறதுல அந்த ஜெனோவிஸ்ங்கிறது ஒரு பெண்ணோட பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருஷம் நியூயார்க்கில் ஒரு அப்பார்ட்மெண்ட் கார்டனில் வச்சு ஜெனோவிஸ்ங்கிற ஒரு பெண்மணி ரொம்ப கொடுமையாக கொலை செய்யப்படுறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற அவ்வளோ பேரும் சுற்றி நின்று அதை வேடிக்கை பார்த்தாங்க தவிர யாருமே அந்த பெண்ணுக்கு உதவி செய்ய வரல, அந்த பெண்ணோட உயிரை காப்பாற்றுறதுக்கு அவங்க முற்படலை. ஃபைனலாக அந்த ஜெனோவிஸ்ங்கிற பெண்மணி இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விக்டிம் ஒருத்தவங்களை கடுமையாக ஒரு ஆபத்தில் இருக்கும்போது, கொலைகாரனோ இல்லை கொள்ளையடிக்க போகிறானோ what ever it is, ஒருத்தவங்க ஆபத்தில் இருக்கும்போது சுற்றி நிறைய பேர் இருந்து அவங்களுக்கு உதவி செய்யலை அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஜெனோவிஸ் சின்ட்ரோம்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஈவன் இந்த ரெபாக்காவோட கேஸ்லையும் அதுதான் நடந்திருக்கு. இந்த அப்பார்ட்மெண்ட்ல இத்தனை பேர் இருந்து கூட ஒருத்தர் கூட போலீஸுக்கு தகவல் கொடுக்கல. நான் நிறைய கொலை வழக்கில் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கேஸ்லையும் சரி, கடைசியாக இறந்து போன அந்த விக்டிமோட உடலை யாரு பார்த்து போலீஸுக்கு தகவல் சொல்றாங்களோ அவங்க தான் நம்பர் ஒன் சஸ்பெக்டா இருப்பாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரெபாக்காவோட உடலை யாரு பார்த்தது, அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்ல வேலை செய்யற மேனேஜர் தான். இப்போ அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் மேனேஜரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நைட்டு ஃபுல்லாக என்னோட வீட்டில் என்னோட மனைவி கூட தான் இருந்தேன். காலையில் வரும்போது நான் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டை போய் செக் பண்ணிட்டு வரும்போது தான் இந்த கதவு திறந்திருந்தது, அதனால தான் போய் பார்த்தேன். உண்மையிலேயே ரெபாக்காவுக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, அந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறாரு. சரி, உங்கள் அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் சிசிடிவி கேமரா இருக்கான்னு கேட்குறாங்க. அவர் இருக்குங்கிறாரு. ஓகே, இந்த சிசிடிவி கேமரா ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே இங்கே யார் போனால் வந்தான்னு நம்ம செக் பண்ணி பார்த்தா இந்த கேஸில் ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குன்ட்டு போய் அந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்த போலீஸுக்கு இன்னொரு டிசப்பாயின்மெண்ட் தான் காத்துட்ருக்கு. அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவில் ஹார்ட் டிஸ்க் சரியாக வேலை பார்க்கல, ஜஸ்ட் லைவாக வர்ற ஃபீடை மட்டும்தான் பார்க்க முடியும். பட் எந்த ஒரு ரெக்கார்டிங் ஸ்பெசிலிட்டியும் இல்லை. அப்படிங்கிறதுனால முந்தின நாள் நைட்டு என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த காட்சிகள் எதுவுமே பதிவாகலை.
இப்படி இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கிறதுனால போலீஸுக்கு இந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் மேனேஜர் மேலே தான் சந்தேகம் வருது. அவர் ஏன் இந்த சிசிடிவி கேமரா, இந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ரெக்கார்டிங் எல்லாத்தையும் அவர் அழிச்சிருக்க கூடாதுன்னு சந்தேகப்பட்ட போலீஸ் இந்த இன்சிடென்ட் நடந்தப்போ அவர் எங்கே இருந்தாருன்னு விசாரிக்கும் போது அவர் வீட்டில் தான் இருந்தார், அவர் வீட்டில் அவர் மனைவி கூட தான் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு நிறைய தடயங்கள் கிடைச்சதுனால இந்த கொலையை அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் மேனேஜர் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி அவரை சஸ்பெக்ட் லிஸ்ட்லேருந்து போலீஸ் ரிமூவ் பண்ணுறாங்க. மேலும் இந்த கொலை செய்யப்பட்ட ரெபாக்காவோட வீடை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க ரீசெண்டாக ட்ராவல் பண்ண ஒரு கார்டு கிடைக்குது. அந்த ட்ராவல் கார்டு என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுக்கும் அப்படின்னா, அவங்க கடைசியாக சம்பவம் நடந்தப்போ எந்த பஸ்ஸில் பயணம் செஞ்சாங்க, எந்த ட்ரெயினில் பயணம் செஞ்சாங்க, எத்தனை மணிக்கு செஞ்சாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் சொல்லும். அந்த ட்ராவல் கார்டை போலீஸ் எடுத்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க எத்தனை மணிக்கு காலேஜ்லேருந்து கிளம்புனாங்க, எந்த பஸ்ஸில் வந்தாங்க, எந்த ட்ரெயினில் வந்தாங்க, எத்தனை மணிக்கு அந்த பஸ்ஸுலேருந்து இறங்கி வந்தாங்க அப்படிங்கிற எல்லா தகவலும் கிடைச்சது. அந்த டைம் லைனை வச்சு அந்த ஏரியாவில் இருக்க சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியாக ரெபாக்கா முந்தின நாள் நைட்டு ஒரு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த சிசிடிவி காட்சிகளில் யாருமே ரெபாக்காவை பின்தொடர்ந்த மாதிரி தெரியல. ரெபாக்கா ரொம்ப கேஷுவலாக இருந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து அவங்க கொலை செய்யப்படுற முந்தின நாள் வரைக்கும் அவங்க லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்கிற மாதிரி தெரிய வருது. இந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் சிசிடிவி இல்லை, அது வேஸ்ட்டு. அதனால இந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்க்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது இதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் வெளியில ரெண்டு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது ரெபாக்கா கொலை செய்யப்பட்டப்போ பிளாக் கலர்ல ஒரு எஸ்யூவி கார் இந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸை கிராஸ் பண்ணி போனக்குரிய காட்சிகள் பதிவாயிருக்கு. அன்பார்ச்சுனேட்டா அந்த கேமராவோட குவாலிட்டி ரொம்ப லோவாக இருந்ததுனால அந்த காரோட பிளேட் நம்பரையும் போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. அந்த காரை யார் ஓட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறதும் தெரியல. சரி, இந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் யாருமே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தராவது வெளியில் வந்து எட்டி பார்த்து ஒரு மேபி கொலை பண்ண அந்த கொலைகாரனை பார்த்துருக்கலான்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு நபர் போலீஸ் கிட்ட ஒரு முக்கியமான தடயத்தை சொல்றாரு. எப்போ இந்த துப்பாக்கி சத்தம் கேட்டதோ அப்போ நான் என்னோட பால்கனியில் வந்து பார்த்தேன், ஒரு பிளாக் கலர் எஸ்யூவி கார் இந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்லேருந்து போனதை நான் பார்த்தேங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த ஐ விட்னஸ் சொன்னது அந்த ஹாஸ்பிட்டல் கேமரால பதிவானது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரெபாக்காவை கொலை பண்ண அந்த கொலைகாரன் பிளாக் கலர் எஸ்யூவியில் வந்திருக்கான் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுதுன்னு தவிர அவன் யாரு, அந்த காரோட பிளேட் நம்பர் என்ன அப்படிங்கிற எந்த தகவலையும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. கொலை செய்யப்பட்ட ரெபாக்காவோட ரூம்ல இன்னொரு பெட்ரூம்ல அவங்க கூட படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தங்கியிருந்தாங்க. ஃபைனலா அந்த பொண்ணை போலீஸ் பிடிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு தன்னோட அம்மா அப்பா வீட்டு கூட கொஞ்ச நாள் ஒரு வெக்கேஷனுக்காக போயிருக்கு. அந்த பெண்கிட்ட போலீஸ் கேட்கும்போது அவங்க பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. உண்மையிலே தான் தங்கியிருந்த இடத்துல இவ்வளோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கா அப்படிங்கிறத அந்த ஸ்டூடெண்டால நம்ப முடியல. அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, நானும் ரெபாக்காவும் ஒரே ரூமில் தான் தங்கியிருந்தோம். அப்போ எனக்கு கொஞ்சம் வெக்கேஷன் இருந்தனால என்னோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துட்டேன், மற்றபடி எனக்கு வேற எதுவும் தெரியாதுங்கிறாங்க. பட் அந்த பெண் சொல்ற இன்னொரு முக்கியமான தகவல் இந்த கேஸ்ல போலீஸுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெபாக்கா ரீசெண்டா மேட் அப்படிங்கிற ஒரு காதலரோட டேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த நபருக்கு ரெபாக்காவோட வீட்டோட அந்த ஃப்ளாட்டோட கீ ஒன்று இருக்கு, மேபி அந்த நபர் கூட வந்திருக்கலாம்னு சொல்லும்போது இது இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூவாக பார்க்கப்படுது. இப்போ அந்த காதலர் மேட் அப்படிங்கிற நபர் எங்கே இருக்காருன்னு செக் பண்ணி பார்க்கும்போது அவர் பாஸ்டன்ல இல்லை, நியூயார்க்கில் தன்னோட அம்மா அப்பா கூட ஸ்டே பண்ணியிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அவரை ஃபோன் பண்ணி தொடர்பு கிட்ட கேட்கும்போது அந்த மேட் என்ன சொல்றாருன்னா, ரெபாக்காவோட மரணம் எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டு பண்ணுது. பட் ரெபாக்கா கொலை செய்யப்பட்டப்போ நான் நியூயார்க்கில் என்னோட அம்மா அப்பா கூட தான் இருந்தேங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் நியூயார்க்கில் தான் இருந்தாரா அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்காக அவரோட செல்போன் ரெக்கார்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது ரெபாக்கா கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு நைட்டு கரெக்டாக பத்து பதினோரு மணி வரைக்கும் அவர் ரெபாக்காவோட ஃபோனில் பேசியிருக்காரு. அவரோட செல்போன் டவர் சிக்னலை வச்சு பார்க்கும்போது பதினோரு மணி வரைக்கும் அவர் நியூயார்க்கில் தான் இருந்திருக்காருங்கிறது தெரிய வருது. ஸோ நியூயார்க்லேருந்து ஒரு ஷார்ட் டியூரேஷனில் பாஸ்டனுக்கு கிளம்பி வந்து இங்கே ரெபாக்காவை கொலை பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் குறைவுங்கிறதுனால இந்த ரெபாக்காவோட காதலர் மேட்டும் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு அவரையும் சஸ்பெக்ட் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணுறாங்க. எந்த ஒரு கிரைமுக்குமே மோட்டிவ் அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் கொலை மாதிரி ஒரு கிரைமுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கும். ஒரு உயிரை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த உயிரை எடுக்கிறவனுக்கு அந்த பெண்ணோ அந்த விக்டிம் கொலை செய்யப்படுறதுனால மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்கணும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரெபாக்கா எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற மோட்டிவை யாராலையுமே யூகிக்க முடியல. அவங்க வீட்டுக்குள்ள புகுந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. சரி, ரெபாக்காவோட வீட்டில் வேற ஏதாவது ஒரு முக்கியமான பொருளை திருட வந்தாங்களா பார்த்தா அந்த மாதிரி எந்த ஒரு முக்கியமான பொருளும் ரெபாக்கா வீட்டில் கிடையாது. சாதாரணமாக காலேஜ் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். சரி, அந்த பெண்கிட்ட தவறாக நடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்து நோக்கத்தில் எவனா வந்தானா பார்த்தா அதுவும் கிடையாது. வந்த நபர் ரெபாக்காவோட உடம்புல சின்ன கைவிரல் கூட பட்டதுக்குரிய எந்த தடயங்களும் இல்லை. உண்மையிலேயே ரெபாக்கா எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறதையும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு தடயங்கள் இருந்தா கூட ரெபாக்கா கேஸில் இவ்வளவு சஸ்பெக்டை ப்ரொடியூஸ் பண்ணா கூட இவன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படின்னு டைரக்டா எவனையும் ஒரு பிசிக்கல் எவிடன்ஸை வச்சு லிங்க் பண்ண முடியல. இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போது உண்மையிலேயே ரெபாக்காவை கொலை பண்ண அந்த கொலைகாரனை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு கூட வர ஆரம்பிக்குது. நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, ஏன் மாதங்கள் பல வருடங்கள் கூட ஆகுது. ரெபாக்காவை கொலை பண்ண அந்த கொலைகாரனை போலீஸ் கண்டுபிடிக்க முடியாம இந்த கேஸோட ப்ராக்ரஸ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாகி ஒரு ஸ்டேஜில் கம்ப்ளீட்டாக கோல்டு கேஸ் ஆயிருது. ரெபாக்கா கொலை செய்யப்பட்டு நாலு வருடம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் இதே பாஸ்டன்கிற ஊர்ல ஆண்டனி ஒயிட் அப்படிங்கிற நபரை போதை மருந்து கடத்தின குற்றத்துக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. இந்த ஆண்டனி ஒயிட்டுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா அவனுக்கு பதினஞ்சு வருஷத்துல இருந்து இருபது வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்குங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த ஆண்டனி ஒயிட் போலீஸ் கிட்ட ஒரு டீல் பேசுறான். ஓகே, நான் போதை மருந்து கடத்தின நிரூபிச்சிட்டீங்க, என்னோட தண்டனை காலத்தை நீங்கள் குறைச்சிங்கன்னா நீங்கள் நாலு வருஷமாக சால்வ் பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்க ஒரு கேஸில் என்ன நடந்தது, இந்த கொலையை யார் பண்ணான்னு என்னால் சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்கிறான். அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் கொலை செய்யப்பட்ட ரெபாக்காக்கு என்ன நடந்தது, அவங்கள யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா தகவலும் எனக்கு தெரியுங்கிற மாதிரி இந்த ஆண்ட்ரூ ஒயிட் சொல்கிறான். ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு வழக்கில் ஒரு கைதாகிற குற்றவாளிகள் இன்னொரு வழக்கை பற்றி ஒரு முக்கியமான தகவல் கிடைக்கும் போது அவங்க தண்டனை காலத்தை குறைக்கிறதுக்காக அதை பற்றி நிறைய கன்ஃபெஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில கன்ஃபெஷன் உண்மையிலே ஒரு கரெக்டான கன்ஃபெஷனாக இருக்கும். பட் சிலது பார்த்தீங்கன்னா ஃபேக்காக இருக்கும். அவங்க தண்டனையை குறைக்கிறதுக்காக நிறைய பொய் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. போலீஸுக்கு இவன் சொல்றதுல நம்பிக்கை இல்லை. இவன் ஒரு போதை மருந்து கடத்துறவன். ரெபாக்காங்கிறவங்க ஜஸ்ட் ஒரு அத்லட்டிக் ட்ரைனிங்க்கு ஒரு படிச்சுட்டு இருக்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். அவங்களோட கொலைக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம், இவன் ஒருவேளை பொய் சொல்றானோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இருந்தா கூட ரெபாக்காவோட வழக்கில் போலீஸுக்கு எந்தவித ப்ராக்ரஸும் இல்லைங்கிறதுனால நாலு வருஷம் கழிச்சு இந்த கேஸில் ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சிருக்கு, இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்ட்ரூ ஒயிட்டுக்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு உண்மையான தகவலை சொல்லி சரியான கொலைகாரனை அடையாளம் காட்டினேனா உன்னோட தண்டனை காலத்தை நாங்கள் குறைக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. இந்த ஆண்டனி ஒயிட் அப்படிங்கிறவன் போதை மருந்து கடத்துற ஒரு குற்றவாளி. இவனுக்கு மைக்கேல் அப்படிங்கிற இன்னொரு ஒரு கூட்டாளியும் இருக்கான். அந்த மைக்கேலுக்கு கார்னல் ஸ்மித்துங்கிற இன்னொரு போதை மருந்து கன்சியூம் பண்ற ஒரு குற்றவாளி இருக்கான். இந்த கார்னல் ஸ்மித்துக்கும் ஆண்ட்ரூ ஒயிட்டுக்கும் மைக்கேல் மூலமா பழக்கம் ஏற்படுது. மே மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் எப்போ ரெபாக்கா கொலை செய்யப்பட்டாங்களோ அப்போ இந்த கார்னல் ஸ்மித் ஆண்ட்ரூ ஒயிட்டுங்கிற இவனை வந்து மீட் பண்ணியிருக்கான். கூட மைக்கேலுங்கிற அந்த காமன் ஃப்ரெண்டும் வந்திருக்கான். இந்த மூணு பேரும் பிளாக் கலர் எஸ்யூவி கார்ல ரெபாக்கா எந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தாங்களோ அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நைட்டு டிரைவ் பண்ணிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நைட்டு ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி இருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்ல போயிட்டு வெளியில காரை நிப்பாட்டிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. Andrew White, Cornell Smith and Michael மூணு பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டை க்ளோஸாக பார்க்கும்போது மூணாவது மாடியில் ரெபாக்கா பால்கனியில் வந்து நின்றுட்டு இருந்திருக்காங்க. அங்கே நின்றுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக காற்று வாங்கிட்டு படுக்க போகலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த கார்னல் ஸ்மித்துங்கிற நபர் ரெபாக்காவை பார்த்துட்டு இந்த பொண்ணு தான், இவ தான், இன்னைக்கு இவளை தூக்குறோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறான். ஆண்ட்ரூ ஒயிட்டுக்கு எதுக்காக கார்னல் ஸ்மித் ரெபாக்காவை கொலை பண்ண போறாங்கிறது அப்போ கரெக்டாக தெரியல. இவன் எதுக்கு கூட்டு வந்தான்னு தெரியல. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ரெபாக்கா தன்னோட வீட்டில் இருக்க எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்க போயிடுறாங்க.
அப்போ இந்த கார்னல் ஸ்மித் என்ன பண்ணுறான், அவங்க வீடு இருக்குது மூணாவது ஃப்ளோரில். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பால்கனிக்கு இங்கேருந்து பைப் வழியாக ஏறுறான். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பால்கனிலேருந்து செகண்ட் ஃப்ளோர் பால்கனியில் போய் ஏறி குதிக்கிறான். அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் பால்கனிலேருந்து தேர்ட் ஃப்ளோரில் ரெபாக்கா எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டு பால்கனிக்கு போகிறான். ரெபாக்காவோட துரதிருஷ்டவசமாக என்னன்னு தெரியல, அன்னைக்கு பால்கனி டோரை க்ளோஸ் பண்ணாமல் இருந்ததுனால இந்த கார்னல் ஸ்மித் ரெபாக்காவோட வீட்டுக்குள்ளே போகிறான். ஏற்கனவே ரெபாக்கா தூங்கிட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் இவன் உள்ளே போயிருக்கான். பட் ரெபாக்கா தூங்காமல் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு லிவிங் ரூமில் இருக்க சோஃபாவில் ரிலாக்ஸாக படுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் வீட்டுக்குள்ளே ஒரு இன்ட்ரூடர் வந்துட்டான்னு சொல்ல விட்டு ரெபாக்காவுக்கு பயங்கர ஷாக் ஆகி திடீர்னு கத்தி கூச்சல் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த கார்னல் ஸ்மித் தான் பைக்குள்ள வச்சிருக்க துப்பாக்கியை வச்சு அஞ்சு டைம் இந்த ரெபாக்காவை நோக்கி சுடுறான். ரெபாக்காவோட உடம்புல இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. அப்படியே லிவிங் ரூம்ல சரிஞ்சு விழுந்துடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தவழ்ந்து தன்னோட பெட்ரூமுக்கு போறாங்க. அங்கதான் இந்த ரத்த கரைகள் எல்லாம் வந்திருக்கு. ஃபைனலா பெட்ரூம்ல தான் அவங்க உயிர் பிரிஞ்சிருக்கு. இவங்களை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கார்னல் ஸ்மித் அவங்களோட வீட்டோட முன்கதவை திறந்துட்டு கேஷுவலா அந்த மூணு ஃப்ளோர்ல இருக்க படிக்கட்டு வழியா இறங்கி வந்து இந்த கார்ல ஏறி மூணு பேருமே எஸ்கேப் ஆயிருக்காங்க. அதனால தான் போலீஸ் வரும்போது இந்த ரெபாக்காவோட வீட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இவன் சொல்ற ஸ்டோரியை நம்புறதா வேண்டாமாங்கிறது போலீஸுக்கு ஒரு குழப்பமா இருக்கு. Because எவனோ ஒருத்தன் போதை மருந்து கடத்துறவன் வந்து நின்னானா, மூணு ஃப்ளோர் பால்கனியில ஏறி போய் இந்த காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டை கொலை பண்ணிட்டு வந்தானா. சரி ஓகே, நீ சொல்றது உண்மையினே வச்சுப்போம், எதுக்காக அந்த ரெபாக்காவை இவன் கொலை பண்ணான் அப்படின்னு கேட்டதுக்கு இந்த ஆண்ட்ரூ ஒயிட் சொன்ன டீட்டெயிலை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த கார்னல் சுமித்துங்கிறவன் இவனும் போதை மருந்து கடத்துகிற ஆசாமி தான். ஜென்ரலாக எல்லா தொழிலையும் போட்டி இருக்கும் மாதிரி போட்டி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி போதை மருந்து கும்பல்கிட்டையும் நிறையா போட்டி இருக்கும். Because அவங்க ஒரு இடத்துல வாங்கிட்டு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு சேல் பண்ணுவாங்க. அப்படி இந்த கார்னல் ஸ்மித்துக்கு ரெண்டு சகோதரிகள் ரொம்பவே இந்த தொழிலில் போட்டியாக இருந்திருக்காங்க. அந்த ரெண்டு சகோதரிகளும் ரெபாக்கா எந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்களோ அதே அப்பார்ட்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருந்துட்டு வந்திருக்காங்க. மே மாதம் இரண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் இந்த கொலை நடக்குது. இந்த கொலை நடக்கிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் இந்த போதை மருந்து கடத்துகிற சகோதரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கார்னல் சுமித்தை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருக்காங்க. அதனால மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் ஜெயிலுக்கு போன கார்னல் ஸ்மித் ஒரு மாதம் ஜெயிலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் தனக்கு தொழிலில் போட்டியா இருக்கிற இந்த ரெண்டு சகோதரிகள் தன்னை மாட்டி விட்டு ஜெயிலுக்கு அனுப்புனதுனால அவங்கள போட்டு தள்ளணும் அப்படிங்கிற முடிவோடுல வந்திருக்கான். அவங்க எந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுது. பட் எந்த ஃப்ளோர்ல இருக்காங்க அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ரெபாக்கா தேர்ட் ஃப்ளோர்ல பால்கனியில வந்து நிற்கும் போது அவங்கள கார்னல் ஸ்மித் இங்கிருந்து பார்த்திருக்கான். அந்த ரெபாக்காவோட உடல் அமைப்பும் ஸ்ட்ரக்சரும் இந்த போதை மருந்து கடத்துற ரெண்டு சகோதரிகளை ஒரு சகோதரி கூட மேட்ச் ஆகிறதுனால இந்த ஸ்மித் என்ன நினச்சிக்கிட்டான், தேர்ட் ஃப்ளோரில் தங்கி இருக்கிறது அந்த போதை மருந்து கடத்தின அந்த பெண்மணி, அவ தான் தன்னை போலீஸ் கிட்ட மாட்டி விட்டா, அவளை கொலை பண்ணணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த தேர்ட் ஃப்ளோருக்கு ஏறி போயிட்டு ஒரு ஐடென்டிட்டி மிஸ்டேக்கன், இவன் ஒரு நபரை கொலை பண்ண போயிருக்கான், பட் தவறுதலாக ரெபாக்காவை கொலை பண்ணிட்டாங்கிற மாதிரி ஆண்ட்ரூ ஒயிட் போலீஸ் கிட்ட சொல்கிறான். இப்போ இவன் சொல்கிற ஸ்டோரியில் ஒரு சின்ன நம்பகத்தன்மை இருக்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. ரெபேக்காவை யார் கொலை பண்ணியிருப்பா, அவனுக்குரிய மோட்டிவ் என்ன அப்படின்னு பல குழப்பங்கள் இருக்கும்போது உண்மையிலே இவன் சொல்கிறது ஒரு ஐடென்டிட்டி மிஸ்டேக்ல இந்த கொலை நடந்திருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணிட்டு அந்த பிளாக் கலர் எஸ்யூவி கார் யாருக்குன்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடைப்பட்ட மைக்கேலுங்கிற ஒரு காமன் ஃப்ரெண்ட், அவனோட கார் தான் அது. அவனோட காரையும் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க சிசிடிவி காட்சிகளை பதிவான பிளாக் கலர் எஸ்யூவி காரையும் போலீஸ் ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த ஆண்ட்ரூ ஒயிட் சொல்றது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. சரி ஓகே, இப்போ அந்த ஸ்மித் எங்கே இருக்கான்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது எப்போ அவன் ரெபாக்காவை கொலை பண்ணானோ அதுக்கு அப்புறம் ரெண்டு வருடம் கழிச்சு ஒரு போதை மருந்து கடத்தல் வழக்கில் அவனை அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு பன்னெண்டு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஸ்மித் ஜெயில தான் இருக்காங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரிய வருது. இந்த கேஸ்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொன்ன முக்கியமான ஐ விட்னஸ் அந்த ஆண்ட்ரூ ஒயிட் அப்படிங்கிற போதை மருந்து ஆசாமியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. பட் அவங்க கூட பேசின டீலிங் படி உண்மையிலேயே இந்த கொலையை ஸ்மித் தான் பண்ணியிருக்கான்னு நிரூபிச்சுட்டா உன்னோட தண்டனை காலத்தை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு அவனை ஜெயிலில் வச்சிருக்காங்க. இப்போ போலீஸ் அந்த கார்னர் சுமித்தை பார்க்க போறாங்க. அவங்ககிட்ட போய் கேட்கும்போது அவன் என்ன சொல்றான், நீங்க சொல்ற அந்த கொலையெல்லாம் நான் பண்ணல, ரெபாக்கங்கிற பெண்மணி யாருக்கும் தெரியாது, ஆண்ட்ரூ ஒயிட் எதுக்காக பொய் சொல்றான்னு தெரியாது, நான் போதை மருந்து கடத்தினேன், எனக்கு பன்னெண்டு வருஷம் தண்டனை கொடுத்தீங்க, நான் வந்துட்டேன், மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி எனக்கும் அந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற மாதிரி இவன் சொல்றான். பட் இந்த கேஸை நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், இந்த கார்னர் சுமித் தான் கொலை பண்ணா அப்படிங்கிறத ஆண்ட்ரூ ஒயிட் அப்படிங்கிற இன்னொரு போதை மருந்து ஆசாமி தான் சொல்றான். மற்றபடி இந்த கார்னர் சுமித் தான் அவங்கள சுட்டு கொலை பண்ணா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஃபாரன்சிக் எவிடன்ஸும் கிடையாது, எந்த ஒரு பிசிக்கல் எவிடன்ஸும் கிடையாது, ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் கிடையாது, ஃபுட் பிரிண்ட் கிடையாது, அவனோட துப்பாக்கியை வச்சு தான் சுட்டு கொலை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த தடயமும் கிடையாது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்மித்துக்கு தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னா இந்த ஆண்ட்ரூ ஒயிட்டுங்கிற கன்ஃபெஷனை பேஸ் பண்ணி தான் தண்டனை வாங்கி தர முடியும். பட் அப்படி இருந்தால் கூட இந்த கேஸை கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு எடுத்துட்டு போலான்னு போலீஸ் வெயிட் பண்ணி பார்க்கும்போது போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்ருக்கு. இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய ஐ விட்னஸாக முக்கியமான ஒரு சாட்சியாக கருதப்படுற ஆண்ட்ரூ ஒயிட்ங்கிற இந்த நபர் ஜெயிலேயே தற்கொலை பண்ணிக்கிறான். இப்போ போலீஸுக்கு இந்த வழக்கை எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தெரியல. Because ஸ்மித்துக்கு அகேன்ஸ்டா எந்த தடயமும் இல்லை, இருக்கிற ஒரு ஐ விட்னஸும் இறந்து போயிடுறான். இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, சரி இந்த கிரைம் சீன்ல இன்னொருத்தர் இருந்தான் மைக்கேலுங்கிறவன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு காமன் ஃப்ரெண்ட், அவனோட பிளாக் கலர் எஸ்யூவி காரில் தான் போயிருந்திருக்காங்க. இப்போ கஷ்டப்பட்டு அந்த மைக்கேலை கண்டுபிடிச்சு பார்க்கும்போது அவன் என்ன சொல்றான், ஆண்ட்ரூ ஒயிட் சொன்னதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, அந்த கிரைம் சீனுக்கே நான் போகல, நீங்கள் பார்த்தது என்னோட காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஸோ எனக்கு தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் கம்ப்ளீட்டாக கையை தூக்கிறான். Because இந்த மைக்கேலுக்கு அகேன்ஸ்டாகவும் போலீஸ்கிட்ட எந்த தடயமும் இல்லை. அவன் கிரைம் சீனில் இருந்தேன்னு சொன்னால் அவனுக்கும் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவன் இல்லைன்னு சொன்னால் நிரூபிக்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லைங்கிறதுனால மைக்கேலும் ரொம்ப கிளவராக ப்ளே பண்ணி இந்த கேஸ்லேருந்து வெளியில் வந்துடுறான். இப்போ போலீஸுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை. இவன் தான் கொலை பண்ணியிருப்பான்னு தெரியுது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எந்த ஒரு எவிடன்ஸும் போலீஸ்கிட்ட இல்லை. பட் அப்படி இருந்தால் கூட இந்த ஸ்மித்தை எப்படியாவது ரெபாக்காவோட கொலை வழக்கில் லிங்க் பண்ணணுங்கிற மாதிரி போலீஸ் ஏதாவது ஒரு சின்ன தடயம் கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணும்போது போலீஸ் எதிர்பார்த்த மாதிரி ஸ்மித்தை இந்த கேஸில் லிங்க் பண்ணுறதுக்கு அவனே கைப்பட எழுதின ஒரு கடிதம் ஒரு முக்கிய குழுவா போலீஸு கிடைக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்மித் போதை மருந்து கடத்தின வழக்கில் பன்னெண்டு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்படி அவனுக்கு இந்த போதை மருந்து வழக்கில் ட்ரையல் நடக்கும்போது அந்த ட்ரையலில் நீதிபதியாக இருக்கிற ஒரு நபருக்கு இவன் பல கடிதங்கள் எழுதியிருக்கான். அந்த கடிதங்கள் எல்லாத்தையும் போலீஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது ஒரு நீண்ட கடிதத்தில் ஒரு நாலு லைன் ரெபாக்காவை பற்றி சொல்லியிருக்கான். உண்மையிலேயே அன்னைக்கு நைட்டு நடந்தது அங்கே போதை மருந்தில் ஒரு அளவுக்கு அதிகமான போதை மருந்து சாப்பிட்டதுனால ரெபாக்காவுக்கு நடந்தது ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான ஒரு இன்சிடென்ட். அது உண்மையிலேயே யாருமே எதிர்பார்க்காம நடந்தது அப்படிங்கிற மாதிரி ரெபாக்காவோட பேரையே மென்ஷன் பண்ணி அந்த நீதிபதிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கான் இவனோட போதை மருந்து வழக்கு விசாரணை அப்போ. பட் போலீஸும் சரி நீதிபதிகளும் சரி எப்படி அந்த லெட்டரை படிக்காம விட்டாங்கன்னு தெரியல. அதுல இருக்கிற ரெபாக்காங்கிற பேரை பத்தி அவங்க ஏன் விசாரணை பண்ணல அப்படிங்கிறதும் தெரியல. இப்போ ரெபாக்கா போ வழக்க விசாரிக்கிற போலீஸுக்கு இவன் கைப்பட எழுதின லெட்டர் கிடைச்சதுனால தான் பண்ண கொலையை தானே கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால இந்த கடிதத்தை எவிடன்ஸாக வச்சுட்டு போலீஸ் இந்த கேஸை ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்படி ட்ரையலுக்கு எடுத்துட்டு போகும்போது இவன் கைப்பட எழுதின கடிதமே இருக்கிறதுனால இப்போ ஃபைனலாக இந்த ஸ்மித் என்ன சொல்றான், ரெபாக்காவை நான் தான் கொலை பண்ணேன், எனக்கு போதை மருந்து அந்த போட்டியா இருந்த அந்த பெண்கள் தான் சொல்லிட்டு தவறா நான் தான் ரெபாக்காவை கொலை பண்ணேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். இவன் வாலண்டியரா கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால இந்த வழக்கோட விசாரணை நடக்கல, டைரக்டாவே அவனுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ரெபாக்காவை கொலை பண்ண குற்றத்துக்காக அமெரிக்கா நீதிமன்றத்தில் இந்த ஸ்மித்துக்கு ஜஸ்ட் பதினெட்டு வருடங்கள் மட்டும்தான் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அவன் ஏற்கனவே பன்னெண்டு வருடங்கள் அந்த போதை மருந்து வழக்கில் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். பட் இப்போ பன் பதினெட்டு வருஷம் கொடுத்தா கூட அவன் தண்டனையை பேரலாக அனுபவிக்க கூடாது. ஒரு தண்டனை முடிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னொரு தண்டனையை அனுபவிக்கணும். ஒட்டு மொத்தத்தில் அவன் முப்பது வருடங்கள் ஜெயிலில் இருக்கணும். பட் அப்படி இருந்தால் கூட ரெபாக்காவை கொலை பண்ண குற்றத்துக்கு வெறும் பதினெட்டு வருடங்கள் மட்டும்தான் சிறை தண்டனையா அப்படிங்கிற இந்த தீர்ப்பு பொதுமக்கள் மத்தியிலையும் ரெபாக்காவோட குடும்ப உறவுகள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை உண்டு பண்ணுது. கொலை செய்யப்பட்ட ரெபாக்காவோட நினைவா அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு டென்னிஸ் கோர்ட்டுக்கு ரெபாக்காவோட பேரை வைக்கிறாங்க. அதுக்கு பக்கத்திலே இருக்கிற இன்னொரு கார்டனுக்கும் ரெபாக்காவோட பேரை வைக்கிறாங்க. இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது நம்ம எல்லாத்துக்கும் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். என்னடா ஒரு கொலை பண்ணியிருக்கான், ஜஸ்ட் பதினெட்டு வருடங்கள் மட்டும்தான் சிறை தண்டனை அப்படின்னு பார்க்கும்போது.
மேபி நீதிபதிகள் என்ன திங்க் பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இவனை லிங்க் பண்ணுறதுக்கு கிரைம் சீனில் எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் அவனோட ஃபிங்கர் பிரிண்ட்டோ ஷூ பிரிண்ட்டோ டிஎன்ஏவோ அவனுக்கு சொந்தமான துப்பாக்கி எதுவுமே இல்லை. ஃபிசிக்கல் அண்ட் ஃபாரன்சிக் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. இவன் கைப்பட எழுதின ஒரு லெட்டர் மட்டும்தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால மேபி அதனால கூட அவனுக்கு குறைவான தண்டனை கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இந்த கேஸை படித்து பார்க்கும்போது பளிச்சுன்னு நம்ம மனசில் தோன்ற ஒரு சேஃப்டி விஷயம் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் சரி, செகண்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் சரி, இருபதாவது மாடியில் இருந்தாலும் சரி, நம்ம எப்படி முன் கதவுகளை சேஃபாக பூட்டிட்டு தூங்குறோமோ அதே மாதிரி பால்கனி கதவுகளையும் பூட்டிட்டு தூங்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு சரியான உதாரணம். Because நம்ம நிறைய வீட்டு பால்கனியில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் போட்டிருப்போம், அதுக்கு உள்ள ஒரு டோர் இருக்கும். அப்போ கூட நீங்கள் டோரை திறந்து வைக்கலாம், பட் அது கூட எந்த அளவுக்கு சேஃப்டின்னு தெரில. பட் உங்கள் பால்கனியில் சேஃப்டி கிரில் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் எத்தனாவது மாடியில் இருந்தாலும் சரி பால்கனி கதவுகளை பூட்டிட்டு போ தூங்குங்க. ஈவன் தூங்குறது மட்டுமல்ல, வெளியூருக்கு எங்கே போனாலும் சரி மறக்காமல் பால்கனி கதவுகளை க்ளோஸ் பண்ணிட்டு போங்க. பக்கத்தில் இருக்க விண்டோ கூட திறந்து வச்சுக்கலாம், கிரில் இருக்கும், பட் பால்கனி கதவை கண்டிப்பாக மூடி வைக்கணும். ரெபேக்காவோட இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.